வணக்கம். World Indru செய்திகளிற்காக நான் ஹரிணி. முதலில் தலைப்புச் செய்திகள். America வை எச்சரிக்கும் Russia, ட்ரம்பின் பரஸ்பர வரிக்கு பதிலடி கொடுத்த சீனா. அமெரிக்க வரி விதிப்பு உலக சந்தைகளில் அதிர்ச்சி அலை. ரஷ்ய விமானங்களை எப்படி வீழ்த்தினோம்? Ukraine வெளியிட்ட ரகசியம். Gaza பள்ளி மீது Israel ஏவுகணை தாக்குதல். இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி ட்ரம்ப் Iran மீது குண்டு வீச போவதாக பகிரங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். Iran மத்திய கிழக்கிலும் இந்திய பெருங்கடலிலும் உள்ள அமெரிக்க தளங்களை தாக்கி அழிக்கப் போவதாக அவ்வப்போது எச்சரிக்கை விடுத்து வருகின்றது. America தனது சக்தி வாய்ந்த B-2 spirit குண்டுவீச்சு விமானங்களையும் விமானம் தாங்கி கப்பல்களையும் Iran உக்கு அருகே நிலைநிறுத்தி வைத்து எச்சரிக்கைகள் காலக்கெடுக்கள் எல்லாம் விடுத்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் Iran மீது அமெரிக்க தாக்குதல் நடத்தினால் America கடுமையான பின்விளைவுகளை சந்திக்க வேண்டி ஏற்படும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளது Russia. Russia வெளியிட்ட எச்சரிக்கையில் தமது தோழமை சக்தியான Iran மீது குண்டுகள் வீசப்பட்டால் அது உலகளவில் சர்வ நாசத்தை ஏற்படுத்தும் என்றும் America வை எச்சரித்திருந்தது. ஏப்ரல் 10 முதல் சீனா அனைத்து அமெரிக்க பொருட்களின் இறக்குமதிகளுக்கு 34% வரி விதிக்கப் போவதாக அறிவித்துள்ளது. இந்த வாரம் ட்ரம்ப் உத்தரவிட்ட சீன ஏற்றுமதிகள் மீதான அமெரிக்க பரஸ்பர வரியான 34% பதிலடியாக சீனாவும் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளது. பெய்ஜிங்கில் உள்ள வர்த்தக அமைச்சு கணினி சிப்கள் மற்றும் மின்சார வாகன மின்கலன்கள் போன்ற உயர் தொழில்நுட்ப தயாரிப்புகளில் பயன்படுத்தப்படும் பொருட்களான அரிய மண் தாது மீது கூடுதல் ஏற்றுமதி கட்டுப்பாடுகளை விதிக்கப்படும் என்றும் அறிவித்துள்ளது. அத்துடன் வர்த்தக தடைகள் அல்லது ஏற்றுமதி கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்ட நிறுவனங்களின் பட்டியலில் 27 அமெரிக்க நிறுவனங்களை சேர்ப்பதாகவும் சீன அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அத்தோடு இந்த வரி பிரச்சினை தொடர்பில் உலக வர்த்தக அமைப்பில் வழக்கு தொடரவுள்ளதாக சீனா கூறியுள்ளது. ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் America வின் வர்த்தக ஏற்றத்தாழ்வை கட்டுப்படுத்த மற்றும் தொழில்களை ஊக்குவிக்கும் நோக்கத்துடன் பல்வேறு நாடுகள் மீது புதிய வரி வீதங்களை அறிவித்தார். ட்ரம்பின் குறித்த நடவடிக்கைக்கு பாதிக்கப்பட்ட அனைத்து நாடுகளும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளதுடன் சில நாடுகள் பேச்சுவார்த்தைகள் மூலம் பிரச்சினைக்கு தீர்வு காண உள்ளதாக அறிவித்துள்ளன. இவ்வாறான பின்னணியில் America விலிருந்து இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கு 25% வரி விதிக்கப் போவதாக கனடா அறிவித்த சில மணி நேரங்களில் சீனாவும் மேற்கொண்ட அறிவிப்பை விடுத்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் அதிரடியான வரி விதிப்புகளுக்கு கனடா பதிலடி கொடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
அத்துடன் கனடா America விலிருந்து இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கு 25% வரி விதிக்கப் போவதாக தெரிவித்துள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் பொறுப்பேற்ற முதல் நாளிலிருந்து பல்வேறு அதிரடி அறிவிப்புகளை வெளியிட்டு வருகிறார். அந்த வகையில் அவர் பல்வேறு நாடுகளுக்கு பரஸ்பர வரி விதித்துள்ளார். ஆனால் கனடா மற்றும் மெக்சிகோவை பரஸ்பர வரி விதிப்பு பட்டியலில் சேர்க்கவில்லை. ஆனால் அதே நேரத்தில் கனடாவின் எஃகு, அலுமினியம் மற்றும் வாகனங்கள் மீது 25% வரிகளை ட்ரம்ப் விதித்துள்ளார். இப்படியான சூழ்நிலையில்தான் America விலிருந்து இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கு 25% வரி விதிக்கப் போவதாக கனடா அறிவித்துள்ளது. இது குறித்து கனேடிய பிரதமர் மார்க் கார்னி கூறிய போது, America விலிருந்து இறக்குமதி செய்யப்படும் அனைத்து வாகனங்களுக்கும் 25% வரி விதிக்கப்படுகிறது. ட்ரம்பின் வரி விதிப்பு நடவடிக்கைகள் உலக வர்த்தகத்திற்கு ஒரு சோகம். தங்கள் சொந்த மக்களுக்கு ஏற்படக்கூடிய சேதத்தை கருத்தில் கொண்டு அமெரிக்க நிர்வாகம் வரி விதிப்பு முடிவை மாற்ற வேண்டும். அமெரிக்க அணுகுமுறையை மாற்ற நீண்ட காலம் ஆகலாம் என அவர் கூறியுள்ளார். அத்துடன் ட்ரம்பின் புதிய வரிகள் உலக சந்தைகளில் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. Ukraine இன் ஆளற்ற விமானப்படையின் ஒரு ஆளற்ற விமான இயக்குநரான டிம்கோ லுக்டென்கோ, ரஷ்ய ஆளற்ற விமானங்கள் வரும்போது அவற்றை அடையாளம் காண்பது மிகவும் எளிதானது என்று கூறியுள்ளார். அதற்கு காரணம் ரஷ்யர்கள் ஆளற்ற விமானங்கள் வடிவமைப்பில் எந்த மாற்றத்தையும் மிக அரிதாகவே செய்கிறார்கள் என்றும் தெரிவித்தார். Ukraine மீதான Russia வின் ஆக்கிரமிப்பு ஆளற்ற விமானங்கள் நிறைந்த வானத்தின் போராக மாறியுள்ளது. Ukraine பல்வேறு வகையான ஆளற்ற விமான வகைகளை ரஷ்ய தாக்குதல்களுக்கு முன்வைக்கிறது. நூற்றுக்கணக்கான உக்ரேனிய நிறுவனங்கள் பல்வேறு மாதிரிகள் மற்றும் தொழில்நுட்பங்களுடன் தயாரிக்கும் ஒரு பெரிய உள்நாட்டு ஆளற்ற விமான தொழில்துறையுடன் உதவியுடன் அவை தயாரிக்கப்படுகின்றன. Russia இதற்கு மாறாக ஒரு சில மாடல்களை அதிக எண்ணிக்கையில் தயாரிப்பதில் கவனம் செலுத்துகிறது. இது அவற்றை அதிக அளவில் உற்பத்தி செய்ய உதவி இருந்தாலும் உக்ரேனிய இராணுவம் ரஷ்ய ஆளற்ற விமானங்களை சுலபமாக அடையாளம் கண்டு அவர்களை எவ்வாறு தோற்கடிப்பது என்ற அறிவை வளர்ப்பதற்கும் இது உதவுகிறது. ஆளற்ற விமானங்களை உருவாக்கும் Ukraine இன் மிகவும் ஆழமான தொழில்நுட்பம் காரணமாக ரஷ்யர்களை எதிர்பாராத விதமாக தாக்குவது எங்களுக்கு மிகவும் எளிதானது என்றும் அவர் கூறினார். மேலும் விளக்கிய அவர், Russia வின் இராணுவ கொள்முதல் மிகவும் மையப்படுத்தப்பட்டுள்ளது. ரஷ்ய இராணுவம் அரசு ஆயுத உற்பத்தியாளர்கள் மற்றும் Iran மற்றும் வடகொரியா போன்ற ரஷ்ய கூட்டாளிகள் மூலம் பொருட்களை பெறுகின்றனர். மாறாக Ukraine இல் நூற்றுக்கணக்கான உள்நாட்டு பாதுகாப்பு சாதன தயாரிப்பு நிறுவனங்கள் உள்ளன. அவை புதிய புதிய மாடல்களை தயாரிப்பதால் ரஷ்யர்கள் அவற்றை அடையாளம் கண்டு தாக்குவது கடினமானது என்று தெரிவித்தார். இங்கிலாந்தின் தலைநகர் London இலிருந்து நேற்று முன்தினம் மும்பைக்கு புறப்பட்ட வெர்ஜின் அட்லாண்டிக் விமானம் துருக்கி நாட்டின் விமான நிலையத்திற்கு திருப்பிவிடப்பட்டு அவசரமாக தரையிறக்கப்பட்டது. விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டதாக முதற்கட்ட தகவல் வெளியானது. அத்துடன் விமானம் தரையிறங்கிய பிறகு மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் விமானம் தரையிறங்கி சுமார் 40 மணி நேரத்திற்கு மேலாகியும் விமானத்தில் பயணம் செய்த பயணிகளுக்கு மாற்று விமானத்திற்கான ஏற்பாடுகள் செய்து தரப்படவில்லை என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதனால் சுமார் 250 இந்திய பயணிகள் துருக்கி விமான நிலையத்தில் பரிதவித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுக் இயேல் பதவி நீக்கத்தை அந்த நாட்டின் அரசியலமைப்பு நீதிமன்றம் உறுதி செய்துள்ளது. கிழக்கு ஆசிய நாடான தென்கொரியாவில் அடுத்த நிதியாண்டுக்கான பட்ஜெட் சட்டம் மூலம் தொடர்பாக ஆளும் மக்கள் கட்சிக்கும் எதிர்க்கட்சிகளுக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டது. அதனுடன் அந்த நாட்டின் ஜனாதிபதியாக இருந்த யூன் சுக் இயோல் 63 அவசர நிலை இராணுவ சட்டத்தை சமீபத்தில் அமல்படுத்தினார். இதற்கு எதிர்க்கட்சிகளும் ஆளுங்கட்சியில் உள்ள சில எம்பிக்களும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதனால் சில மணி நேரங்களில் அவசர நிலை அறிவிப்பை யூன் சுக் இயோல் திரும்ப பெற்றார். இதனுடனும் இராணுவ சட்டத்தை பிரகடனம் செய்த இவர் பதவி நீக்கி வலியுறுத்தி இந்நாட்டு பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட தீர்மானம் வெற்றி பெற்றது. அதையடுத்து அவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டார். யூன் சுக் இயோலுக்கு தென்கொரிய நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்தது. பின்னர் அவர் கைது செய்யப்பட்ட பின்னர் விடுவிக்கப்பட்டார். இந்த நிலையில் அவர் மீதான வழக்கு அந்நாட்டு நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. இந்த வழக்கில் தீர்ப்பளித்த நீதிமன்றம் தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுக் இயோலை பதவி நீக்கம் செய்ய உத்தரவிட்டது. இராணுவ சட்டத்தை அறிவித்ததன் மூலம் அவர் அடிப்படை உரிமைகளை மீறியதாக நீதிபதிகள் உத்தரவிட்டனர். இந்த தீர்ப்பு வந்த பிறகு ஆர்ப்பாட்டக்காரர்கள் வீதிகளில் கொண்டாடி ஆரவாரம் செய்தனர். அதனுடன் 60 நாட்களில் புதிய ஜனாதிபதி தேர்வு செய்ய தேர்தல் நடக்கும் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. கனடாவின் டொரண்டோ புறநகர பகுதியில் உள்ள ஸ்ரீகிருஷ்ணா பிருந்தாவனம் கோயிலை சேதப்படுத்தியவர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். அப்பகுதியிலிருந்து சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் சந்தேகிக்கப்படும் இரு ஆண்கள் கோயிலுக்கு செல்வதற்கு முன்பாக அருகில் இருந்த மதுக்கூட்டத்திற்கு சென்றது தெரிய வந்தது. அவர்கள் கோயிலின் நுழைவாயிலில் சேதம் ஏற்படுத்தினர். அதனுடன் அவர்கள் முகத்தை மறைப்பதற்காக ஹூடி அணிந்திருந்ததனால் அவர்களின் முகம் தெளிவாக தெரியவில்லை. இந்த சம்பவம் குறித்து கனேடிய காவல்துறை இந்துக்களுக்கு எதிரான வெறுப்பு குற்றத்தின் செயல்படும் காழ்ப்புணர்ச்சி கொண்டவர்களால் கனடாவிலிருந்து வழிபாட்டு தலங்கள் மீதான தாக்குதல் அதிகரித்து வருவதாக தெரிவித்தது. அதனுடன் இந்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்த கனேடிய இந்து அறக்கட்டளை இந்து வழிபாட்டு தலங்கள் மீதான தாக்குதல் பல்வேறு சமூகங்களின் நல்லிணக்கத்தின் மீது அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாக கூறியது. Gaza பகுதிக்கான சுகாதாரத்துறை செய்தி தொடர்பாளர் Gaza பள்ளி மீது Israel நடத்திய தாக்குதலில் 27 பேர் பலியானதாக தெரிவித்துள்ளார். Israel ஹமாஸ் அமைப்பினர் பணைய கைதிகளாக பிடித்து வைத்துள்ள இஸ்ரேலியர்களை விடுவித்து Gaza வை விட்டு வெளியேறும் வரை போரை மேலும் தீவிரப்படுத்துவதாக தெரிவித்துள்ளது. ஒரு மாதத்திற்கும் மேலாக Gaza வுக்கு செல்லும் உணவு, எரிபொருள் உதவிகள் ஆகியவற்றை Israel தடுத்து நிறுத்தி வைத்துள்ளது. இந்த நிலையில் Gaza நகரத்தின் புறநகர பகுதியான துஃபாவில் இயங்கி வரும் பள்ளியின் மீது நேற்று Israel ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் 27 பேர் கொல்லப்பட்டதாகவும் முதல் கட்டமாக 14 குழந்தைகள், 5 பெண்களின் உடல்கள் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 70க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது.